ஏற்புரையாக கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர் பண்பாளர் அண்ணன் வருங்கால சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் நல்லசிவம் அவர்களை ஏற்புரை பேசுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்களது அழைப்பை ஏற்று எத்துணை பணிகள் இருந்தாலும் நானும் சிறுபான்மை மக்களாக உங்களோடு இருக்கிறேன் என்று அறிவிக்கும் விதமாக நம்மளோடு கலந்திருக்கிற திரு மாவட்ட கழக செயலாளர் அவருக்கு ஈரோடு மாவட்ட சிறுபான்மை நல உரிமைப்பிரிவின் சார்பாக சால்வை அணிவிக்கிறேன்.
சிறப்போடு நடைபெறுகிற கோபி தாலுகா ஐக்கிய போதகர்கள் போதகர்கள் மற்றும் அனைத்து திருச்சபைகள் இணைந்து நடத்தும் கிறிஸ்துமஸ் திருவிழாவிலே சிறப்போடு ஏற்பாடு செய்து வந்தவர்களை வரவேற்று மகிழ்ந்திருக்கிற முதலில் அனைத்து போதகர்களுக்கும் என்னுடைய இதயமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சி சிறப்போடு அமையவும் இந்த நிகழ்ச்சியில் நாங்கெல்லாம் பங்கெடுக்க வேண்டும் என்று எங்களை ஒரு ஆவலோடு அழைத்து வந்து பெருமைப்படுத்தியிருக்கிற ஈரோடு வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிறுபான்மை பிரிவினுடைய துணை அமைப்பாளர் அருமை சகோதரர் Ashok Meshach குறிப்பிட்ட நமது மாவட்டத்தினுடைய அமைப்பாளர் ராஜேந்திரன் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் என்னோடு வருகை தந்து எனக்கு முன்னால் உங்களுக்கெல்லாம் கருத்துக்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி அமர்ந்திருக்கிற கோபி நகர கழகத்தினுடைய செயலாளர், நகரமன்றத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய என் ஆர் நாகராஜ் அவர்களே, தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் முருகன் அவர்களே, மத்திய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் சீனிவாசன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு எனக்கு முன்னால் உங்கள் மத்தியிலே உரையாற்றி அமர்ந்திருக்கிற எங்கள் மாநில நெசவாளர் அணியினுடைய துணை செயலாளர் என்னுடைய பாசத்திற்குரிய அருமை சகோதரர் ஜி வி மணிமாறன் அவர்களே, எங்கள் இயக்கத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் என்னுடைய பாசத்திற்குரிய ஜி வி குமணன் அவர்களே, மற்றும் என்னோடு இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்திருக்கிற பாசத்திற்குரிய வெங்கட் அவர்களே, தேவராஜ் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கிற எங்களுடைய இயக்கத்தைச் சார்ந்த நிர்வாகிகளே, இளைஞரணியைச் சார்ந்த விஜய் கருப்புசாமி உள்ளிட்ட நிர்வாகிகளே, பெரும் திரளாக கூடியிருக்கிற வணக்கத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, குழந்தை செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை முதலிலே பதிவு செய்து, உங்கள் அனைவருக்கும் இங்கே மேடையிலே வீற்றிருக்கிற எங்கள் இயக்கத்தை சார்ந்த அத்தனை பேர்த்தினுடைய சார்பாகவும் உங்களுக்கு பாதுகாவலராகவும் ஒரு நல்லதொரு சிறப்பான ஆட்சியை தந்து கொண்டிருக்கிற எங்கள் இயக்கத்தினுடைய தலைவர், உலகெங்கும் வாழும் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்தினுடைய தலைவர், எமைப்பொழுதும் நீங்காமல் என் இதயத்தை இயக்கிக் கொண்டிருக்கிற என் ஆருயிர் தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சார்பாகவும், எதிர்கால தமிழ் சமுதாயத்தினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் தமிழக அரசினுடைய துணை முதலமைச்சர் எங்கள் வருங்காலம் இளந்தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய சார்பாகவும் எங்களுடைய இதயமார்ந்த கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை போதகர் அவர்களுக்கும் இங்கு பெருந்திரளாக கூடியிருக்கிற கிறிஸ்துவ பெருமக்களுக்கும் எங்களுடைய இதயபூர்வமான வாழ்த்துக்களை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் சின்னப்பள்ளம் தொட்டு எனக்கு உண்டான ஆசனூர் எல்லைக்கடை வரை இந்த பரந்து விரிந்த சட்டமன்ற தொகுதிகளில் நாங்கள் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிற பொழுது நமதுடைய எல்லையான சின்னப்பள்ளத்தில் இருந்து கர்நாடக எல்லையான எல்லைக்கடை வரை செல்லுகிற நேரத்தில் இம்மாதிரியான தேவாலயங்கள் தேவாலயங்கள் மாத்திரமல்ல, அதை ஒட்டி இருக்கிற பள்ளி, அதை ஒட்டி இருக்கிற மருத்துவமனைகள், அதை ஒட்டி இருக்கிற சேவை மையங்கள், இவற்றை எண்ணுகிற பொழுது பார்க்கிற பொழுது இது என்ன தோணுகிறது என்று சொன்னால், எங்கள் இயக்கத் தலைவர் மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞருடைய எண்ணத்தில் தோன்றியதையும் இன்றைய தினம் நமக்கெல்லாம் பாதுகாப்பாக இந்த மண்ணிலே குமணன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்களே, ஏதாவது ஒரு ஆபத்து இங்கு வந்துவிடும், அப்படி வராமல் தடுப்பதற்காக ஒரு தலைவன் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறாரே தமிழகத்தினுடைய முதலமைச்சர், அவருடைய எண்ணப்படி இன்று நடைபெற்று கொண்டிருக்கிற அனைத்தும் அனைவருக்கும் என்கின்ற அந்த கோட்பாடு எங்கே இருக்கிறது என்று சொன்னால், இம்மாதிரியான இந்த கிறிஸ்துவ பெருமக்கள் வாழுகிற இடத்திலும் நீங்கள் வணங்குகிற அந்த கோயிலிடத்திலேயும் தான் அது மருத்துவ வசதியானாலும் கல்வி சோலையானாலும் இது போன்ற வழிபாட்டு தலங்கள் ஆனாலும் அனைத்தும் இருக்கக்கூடிய இடங்கள். தாளவாடியிலே கூட பல்வேறு நிலைகளிலே பல்வேறு இடங்களிலே எனக்கு நெருங்கிய இந்த மக்களோடு தொடர்புண்டு.
ஏனென்றால் அங்கே இங்கே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அங்கே இல்லை. அங்கு மலைப்பிரதேசம், அங்கே உங்களுக்கு தெரியும், ஒரே இடத்திலே இந்துக்கள் கோயிலும் அதே இடத்திலே மசூதியும் அதே இடத்திலே தேவாலயம் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பான ஊராக அந்த ஊரிலே இருக்கிறது. அதிலே பல்வேறு இடையூறுகள் இன்னல்கள் வருகிற பொழுது கூட அங்கே அவற்றையும் சமாதானப்படுத்தி அனைவருக்கும் அனைவருமானது என்பதை உறுதிப்படுத்தி அனைவரும் நிம்மதியோடு வாழ்வதற்கு உறுதுணையாக ஒரு இயக்கம் இந்த நாட்டிலே இருக்கிறது என்று சொன்னால் அதுதான் பகுத்தறிவு த பகல்வன் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் இந்த இயக்கத்தை உருவாக்கி தந்த காரணத்தால் தான் இன்று எத்தகைய சூழ்ச்சிகளும் எத்தகைய ஆபத்துக்களும் ஒரு இம்மியளவு கூட இந்த தமிழ்நாட்டில் நுழையாமல் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற அந்த மகத்தான தலைவன்தான் இன்று சிறுபான்மையினரின் அரணாக உங்களுக்கு இருக்கிறார் என்பதை நான் எடுத்து சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியமில்லை. எத்தனையோ வசைபாடுகள், எத்தனையோ இழிச்சொல்கள், எத்தனையோ விமர்சனங்கள், நீ எதை சொன்னாலும் எங்களுக்கு அனைவரும் அனைவரும் எங்களுக்கு தேவை. இந்த மண்ணிலே அனைவரும் நிம்மதியாக, அனைவரும் அவரவருக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெற்று, அவரவருக்கு தேவையான உணவுகளை பெற்று, உடைகளை பெற்று நிம்மதியாக வாழ வேண்டும் என்று எண்ணுகிற ஒரு தலைவன் பின்னால் தான் குமணன் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னதைப் போல நாங்கள் அணிவகுத்து நின்று கொண்டிருக்கிறோம். அந்த படைவரிசையிலே அதை நாங்கள் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே என்றும் நாங்கள் எந்த விதமான பாவச் செயலுக்கும் போகாமல், எந்த விதமான தீங்குக்கும் போகாமல், அப்படி யாராவது அந்த பாவ செயலில் ஈடுபடுவார்களேயானால், அதற்கு தீங்கு விளைவிக்க முனைவர்களேயானால் முதல் படை வீரர்களாக திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எங்களுடைய தொண்டர்களும் எங்களுடைய தலைவர்களும் நிற்போம். அந்த வகையிலே உங்கள் அனைவருக்கும் அனைவரும் நீங்கள் நீங்களும் உங்களுடைய சந்ததிகளும் நிம்மதியாகவும் அனைத்து வாழ்வுகளையும் வளவுகளையும் பெற்று இந்த மண்ணிலே நீடோடி வாழ வேண்டும் என்று என்னுடைய இதயபூர்வமான கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை சொல்லி, இம்மாதிரியான விழாக்களில் எங்களை எல்லாம் அழைத்து பெருமைப்படுத்திய போதகர்கள் அவர்களுக்கு அனைவர்களுக்கும் என்னுடைய இதயபூர்வமான நன்றியை சொல்லி, இங்கே இரண்டு கோரிக்கைகளை வைத்துள்ளார்கள். இதற்கு முன்னால் என்னுடைய அலுவலகத்தில் சந்தித்து ஒரு ஐந்து கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். அவற்றை மாண்புமிகு தமிழக முதலமைச்சரிடத்திலே நமது மாவட்ட அமைச்சர் அண்ணன் மாண்புமிகு முத்துச்சாமி அவர்கள் மூலமாக நாங்களும் அதற்கு ஒரு கடிதம் வைத்து கொடுத்திருக்கிறோம். இப்போ கொடுத்திருக்கிற இந்த கோரிக்கைகளையும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடத்திலே என்னவென்று கலந்து ஆலோசனை செய்து அவற்றையும் முறைப்படி எங்களால் அதற்கு என்ன உதவி செய்திட முடியுமோ, எப்படி தீர்த்து வைத்திட முடியுமோ, நிச்சயமாக உறுதியாக எங்கள் தலைவரை நம்புங்கள், எங்கள் ஆட்சியை நம்புங்கள், எங்களை நம்புங்கள். நிச்சயமாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் அனைவரும் உறுதுணையாக இருப்போம் என்று சொல்லி மீண்டும் மீண்டும் உங்களுக்கு எங்கள் இதயபூர்வமான வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து இந்த விழா சிறப்போடு அமையவும் எங்கள் மேடைகளை வீற்றிருக்கிற இத்தனை நிர்வாகிகளையும் அழைத்து பெருமைப்படுத்திய தம்பி அசோக் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை சொல்லி இந்தளவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.